வணக்கம். நாங்கள் கீல்ஸில் சீனியர் ரீட்டைல் மேனேஜராக இருக்கிறேன். இப்போ வந்து என்ன சொன்னால், எங்களோட கீல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நார்த் ரீஜனுக்கு வர்றது. அதில் உண்மையாக என்னென்னு சொன்னால், இப்போ நார்மலாக வந்து எங்களோட ஸ்டோர் வந்து ஐகானிக் ரிலேட்டடான ஒரு ஸ்டோர் உண்டு. இப்போ நார்மலாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் எங்களோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் வித்தியாசம் என்னென்னு சொன்னால், எங்களோட சூப்பர் மார்க்கெட்டில் கெஃபே ரேஞ்சுன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்த கெஃபே ரேஞ்சு என்னென்னு சொன்னால், ஒரு கஸ்டமர் வந்து அவருக்கு தேவையான பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, ஹாட் ஃபுட் ஐட்டம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட் இருக்குது. அதில் அப் நாங்கள் வந்து பேக்கரி ஐட்டம் என்று சொல்லி சொல்லுவோமா இருந்தால், இப்போ ஜெஃப்னா எடுத்துக்கொண்டா எங்களோட ஜெஃப்னாவில் வந்து டோனட்ஸ் ரேஞ்சுன்றது வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து சாக்லேட் டோனட், வேறு ஏதாவது ஒரு கேட்டகரி அப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து டோனட்ஸ் ரேஞ்சில் மாத்திரமே பெரிய ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்குது. அதோட வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோட வந்து யாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொன்னால், யாழ்ப்பாண கிளைமேட் சரியான வெயில் கிளைமேட் தானே, எங்களோட ஃபுல் ஏசியோட இருக்கிற சிட்டிங் ஏரியா இருக்குது. வடிவாக இருந்து வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எங்களோட ஃப்ரெஷ் யூஸ்வல் நாங்களே கீல்ஸ்லேருந்து fresh vegetables, sorry fresh fruit அதிலெல்லாம் எடுத்து சேர்னாங்க. அதில் எங்களோட நல்ல ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது. அதை விட வந்து கேப்பிச்சினோ இருக்குது, அதோட வஃபுல் ரேஞ்ச் இருக்குது. எங்களோட ஹாட் ஃபுட் கேட்டகரின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால், ஒரு கஸ்டமருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, லஞ்ச் இருக்குது, அதை விட வந்து டின்னர் இருக்குது. இப்போ ஜெஃப்னாக்கு இப்போ நாங்கள் மிளகாலமும் கீல்ஸில் எல்லாம் அந்தந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சாங்க. அதே மாதிரி ஜெஃப்னாக்கு வரைக்கும் ரெஃப்னா ரீஜன் பீப்புள்ஸ் என்னென்ன மாதிரி கூடுதலாக சாப்பிடணும். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கோன்னா மட்டன்ன்றது யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கும். அவங்களோட மட்டன் கறி இருக்குது, மட்டன் கொத்து இருக்குது. ஸோ அப்போ ஜாஃப்னா ஆக்கள் விரும்பக்கூடிய மாதிரி அவைக்கு ஏற்ற மாதிரி ஜாஃப்னா ஸ்டைல்லையே சமைச்சு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதை விட எங்களோட கீல்ஸில் வந்து ஆன்லைன் ஒன்று சர்வீஸ் இருக்குது. ஆன்லைன் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், ஆன்லைனில் வந்து ஜெஃப்னாவில் வந்து கூடுதலாக வந்து ஃபாரின் பேஸ் ஆக்கள் இருப்பினோம், அம்மா அப்பா இங்கே இருப்பினோம், பிள்ளைகள் வெளிநாடு இருப்பினோம். சில நேரம் பிள்ளைகளுக்கு தாங்க அம்மா அப்பாவுக்கு விருப்பமான சாப்பாடுகள் எல்லாத்துக்கும் அவைக்கு விருப்பமான மில்க் பவுடர் அது அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியான நேரத்தில் எங்களோட கீல்ஸ் அவைக்கு உதவி செய்கிற மாதிரி எங்களோட அவை வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆர்டர் பண்ணின மாதிரி இருந்தால், ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியன்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தால் அவனோட பேரண்ட்ஸ் நாங்கள் கொண்டு freshness vegetable fresh vegetable delivery பண்ணுவோம். அதே மாதிரி ட்ரை குட்ஸ் டெலிவரி பண்ணுவோம். அந்த சர்வீஸ் நாங்கள் செஞ்சு தருவோம். அதை விட வந்து எங்கள்கிட்ட வந்து ஃபுட்ஸுக்கு வந்து பிக்மி ஃபுட் இருக்குது. இப்போ ஜெஃப்னால ஒரு இடத்துல பிக்மி ஃபுட் இல்லை. இப்போ எங்கள்கிட்ட எல்லா ரேஞ்சையும், அதாவது பேக்கரியில் இருக்கிற எந் எந்த ரேஞ்சாக இருந்தாலும் பிக்மி ஃபுட்டில் அவைலபிளாக இருக்கும். கஸ்டமர் வந்து தான் வாங்கணும் இல்லை, பிக்மியில் ஆர்டர் பண்ணினாலும் டெலிவரி பண்ணுவோம். அதை விட முக்கியமானது எங்களோட யாழ்ப்பாணத்தில் காப்பாக். இப்போ நார்மலாக வந்து யாராக இருந்தாலும் கன்வீனியன்ஸ் என்று பார்க்குற முதல் காப்பாக். யாழ்ப்பாணத்தில் எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லையும் இப்படி ஒரு காப்பாக் ஃபெசிலிட்டி இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் கீஸில் மட்டும்தான் அப்படி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த நீங்கள் பார்க்குறதுலேருந்து பைசிக்கிளுக்கான காப்பாக் ஸ்டாண்ட் தான் இந்த இதில் இருக்குது. அதை விட வந்து அந்த சைடில் இருக்குது பைக்கிட கார் பார்க் இருக்குது. இந்த பக்கம் முழுக்க இருக்குது அப்படியே கார் பார்க் பண்ணுற கார் பார்க். அதாவது பைசிக்கிளும் இருக்குது, மோட்டர் பைக்குக்கு இருக்குது, காருக்கு இருக்குது. இந்த மூணுக்குமே கீல்ஸில் கார் பார்க் இருக்குது.
எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க, எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
நார்மலாக வந்து எங்களோட கீல்ஸோட ஓப்பனிங் டைம் வந்து eight thirty to ten thirty.
மற்ற இன்னொரு விஷயம், இந்த வெதுப்பக உணவுகளுக்கு வந்து நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு ஒரு அரை விலையில கொடுக்குற மாதிரியும் ஒரு நான் ஒரு விஷயம் மட்டும் கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
அது வந்து அப்படி அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படின்ட்டு இல்லை.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்து இன்கேஸ் ஏதாவது இப்போ நாங்கள் சேல் வந்து அந்தாண்டு குறைவா இல்லாட்டி நாங்கள் ப்ரொடக்ஷன் கூட செஞ்சுருக்க மாதிரி இருந்தோம்னு சொன்னால் ஒரு பின்ன இது இரவு இரவு தான் கூடுதலாக ஒன்பது பத்து கூடுற கொஞ்சம் எந்த அது வேஸ்டேஜ் பொருள்மாக்க அது ஒரு டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம்.
ஆ.
ஆனால் அது அது எந்த நாளும் கொடுப்போம். அது அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இப்போ இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் திறந்தாலும் யாழ் மக்களுக்கு இது மிஸ்ஸேட கொடுப்பனவுகள்.
ஓ நாங்கள் வந்து என்ன சொன்னால் நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மாதிரி வவுச்சர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து இன்றைக்கு பர்ச்சேசிங் வாரங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை விட வந்து எங்களோட கீல்ஸ் கார்டு இருக்குது, நெக்ஸஸ் கார்டுன்னு சொல்லி லோயாலிட்டி கார்டு இருக்குது. அது இன்றைக்கு ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணுறோம். அந்த கீல்ஸ் நெக்ஸஸ் கார்டை ரெஜிஸ்டர் பண்ணுறால என்ன நன்மை இருக்குன்னு சொன்னால், நாங்கள் செலக்டட் இப்போ நார்மலாக வந்து சில சில ஆட்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க தேவையே இல்லாத ஒரு ஐட்டத்தை. நாங்கள் அப்படி இல்லை, பெஸ்ட் எசென்சியல் செலக்ட் பண்ணி அந்த எசென்சியலுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டிஸ்கவுண்ட் போட்டிருப்போம். அவர் நீங்கள் கீல்ஸில் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே முன்னுக்கு ரெண்டு கொண்டோலா இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து கீல்ஸ் டீல் நெ நெக்ஸ்ட் கீல்ஸ் கொண்டோலா இருக்கும், அடுத்து கீல்ஸ் டீலன் இருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கீ நெக்ஸஸ் கொண்டோலாவில் வந்து எங்களோட கஸ்ட கீல்ஸ் கஸ்டமருக்கு தான் அந்த டிஸ்கவுண்ட் அவைலபிளாக இருக்குது.
அடுத்ததா ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல திறந்த
நான் எங்களோட ஃபிஷ் கேட்டகரி எடுத்துக்கொண்டால் ஃபிஷ்ஷில் வந்து நாங்கள் எல்லாமே யாழ் யாழ்ப்பாணத்தில் சோர்ஸ் பண்ணுறோம்.
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களுக்குன்னு சொல்லி ரெண்டு வெண்டர்ஸ் இருக்குன்னா அவர்கிட்ட சோர்ஸ் பண்ணுறோம். என்னத்துக்குன்னு சொன்னால் இப்போ சில ஃபிஷ்
ஓகே தானே? ஓகே உறவுகளை, இந்த பாருங்க, இங்கே வந்து தேவையான சாக்லேட் ஐட்டங்கள்லேருந்து முழு விதமான பொருட்களும் இருக்குது. இங்கே வந்து நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுக்கு வந்து சரியான ஒரு கஸ்டமர் சர்வீஸ் தருவாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து என்னதான் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வேலை போகிற அளவுக்கு வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் இது எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து கொழும்புல பதினஞ்சு வருஷமாக கீல்ஸில் ஒர்க் பண்ணினவன் ஒரு சின்ன பிரச்சனைக்காக அவனை வேலை விட்டு தூக்கிட்டாங்க. அப்போ கஸ்டமருக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் வந்து இங்கே வந்து நிறைய கொடுப்பாங்க. அதை தான் நான் உங்களுக்கு திரும்ப சொல்லேன். கஸ்டமரை வந்து நம்ம மதித்து, இப்போ நீங்கள் ஒரு பொருள் உங்களுக்கு கொண்டு தேவைன்னா உடனே ஓடி வந்து அவங்களே எடுத்து தருவாங்க. அந்த லெவலில் இருக்கும். மறக்காமல் வந்து ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சரிதானே? அப்பா இங்கே பாருங்க, அப்படியே நான் உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன்னு பாருங்கள். சரி, அப்படியே பார்த்துட்டு வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் ஐட்டங்கள், இங்கே இந்த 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 ஸ்பூன் ஐட்டங்கள் பாருங்கள். இருநூற்றி எழுபத்தி மூணு ரூபா பாருங்கள். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே தானே? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே சுற்றி பார்ப்போம் வாங்க. இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் பாருங்கள், பிளாஸ்டிக் ஐட்டம், இங்கே அந்த விம் விம் லிக்விட் ஐட்டங்கள், மொப்பர்கள் எல்லா எல்லாமே ஏ டு செட் இங்கே வந்து நீங்கள் எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில் இங்கே பாருங்க, இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த கீல்ஸ் வாங்க ஒரு புக் கொண்டு தருவாங்க. இதில் வந்து என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ்களில் இருக்குன்றதில் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியும். உண்மையிலேயே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து வாங்க ஃபார்மசி. ஃபார்மசிக்கண்டே ஒரு தனி கவுண்டருக்கு பாருங்க. இது வந்து ஃபார்மசி. இங்கே வந்து நீங்கள் தேவையான மருந்துகளை எல்லாத்தையுமே வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா? அப்போ ஃபார்மசி ஐட்டம்ஸ் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூல்ஸ் ஸ்கூல்ஸ்க்கு தேவையான கொப்பியல் புத்தகங்கள் எல்லாமே, பர்த்டே சம்மந்தமாக ஏதாச்சும் வேணுமா, கார்ட் ஐட்டம்ஸ் வேணுமா, பாருங்க எல்லாமே இருக்குது. ஓகே தானே? ஆ அண்ணா
வீடியோ எடுக்க வந்தீங்களோ?
ஓ வீடியோ எடுக்க தான் வந்துங்க மாதிரி. ஓ சாமான் இனி தான் நாங்கள் வேண்ட போகிறோம். நாங்கள் இப்போ ஒரு லட்சம் கொண்டு வந்துருக்கிறோம். ஒரு லட்சத்தையும் இன்றைக்கே முடிக்கிறோம்.
சரி, என்ன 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 எவ்வளோ கொண்டு வந்தீங்க காசு இன்றைக்கு?
ஒரு லட்சம் ம்
ஒரு லட்சம் கொண்டு வந்துருக்கீங்க. ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்க போறீங்க.
இருக்கு. இங்கே பாருங்க, இதுகளெல்லாம் இங்கே பாருங்க. எண்ணெய் வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றம்பது ரூபா போட்டுருக்காங்க. அப்போ இதுண்ட ப்ரைஸ் என்னென்னு பார்ப்போம். இருக்காவா? ஆயிரத்தி அஞ்சூற்றம்பது ரூபா தான். சிரிக்காது.
சேவைக்கிலே
சரிதானே? இப்படியே வாங்க. இப்போ இப்போ நிறைய யூடியூபர்ஸ் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே இதை வந்து முக்கியமாக வந்து வீடியோ பிடிச்சி கார்ட்டூன் பண்ணுறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வட்டலப்பம்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து கொழும்பு பக்கத்துல தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. இது வந்து அந்த முஸ்லீம்ஸ்கள் நல்லா செய்வாங்க. வட்டலப்பம் சூப்பராக இருக்கும். அப்போ ம் இதெல்லாம் இதில் வந்து ஒரு ஒரு கலரில் இருப்பேன். இது ம மஞ்சளில் இருக்குது. ஆனால் வட்டலப்பம் மட்டும் இதுதான் ஒரிஜினல் வட்டலப்பம். சூப்பராக இருக்கும். பாருங்க. சரி, இதுகளெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடலாம், வேண்டலாம், எல்லாம் செய்யலாம். ஓகே, நிறைய காட்டிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கர் ஒரு கா காட்டுறேன் ப்ரோ. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கர் வந்து இங்கே பாருங்க, டின்னில் வருது. ஆர்எஸ் எழுநூறுவா, ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு ரூபா. ரெண்டு பேக்கெட் இருக்கப்பா. என்ன என்ன ஆஃபரோ இது? இது வந்து ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு ரூபா பாருங்க. ஒரு பொட்டில் வருது. அதோட வந்து பேக்கிங் இருக்குது. பின்னுக்கு ஒரு பேக்கிங் இருக்குண்ணா. எப்படி அனுபவம் கேட்டு தெரிஞ்சுடலாமா உங்கள்கிட்ட?
தெரியா, நான் அம்மாட்ட கேளுங்க. நான்
அப்படியா? சரி, ஓகே, வாங்க. என்ன இங்கே வித்தியாசமாக இருக்குது? இது எவ்வளோ? இங்கே வாங்க. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ இங்கே ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபா. ஆனால் இது வித்தியாசமாக இங்கே இதுலேயே ஒரு பேக்கிங் இருக்குது பாருங்க. முன்னுக்கு ஒரு பேக்கெட் இருக்குது, பெட்டி இருக்குது, பின்னுக்கு ஒரு பேக்கிங் இருக்குது. அதோட வந்து மாப்போடுற டின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்படியா? ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு ரூபா இருக்குது பாருங்க. மாமுடிய சீனி போடலாம். கொஞ்சம் பாருங்க, அந்த ஐடியா சொல்லி தந்தது இவர் இவர் எடுங்க. மா மாமுடிய சீனி போடலாமா?
மாமுடியா சீனி போடல.
அண்ணா வணக்கம்.
எங்கடாப்பா அழைச்சு அழைச்சு போடாங்க.
இல்லை இல்லை, உயர்த்தி விடுவோம். அப்படி இருக்கு பாருங்க. சரிதானே உறவுகளே? இங்கே இன்றைக்கு தான் துறந்தது. கஸ்டமரை பார்த்தீங்களா? ஓமாப்பா, பப்ளிசிட்டி. ஓகே உறவுகளே, உண்மையில இப்படியே சுற்றி பார்ப்போமாங்க. என்ன இருக்கா மறுபடி இப்படி இந்த பக்கத்தால் போவோம். வட்டியும் எடுத்துட்டு வாங்க.
முக்கியமாக இங்கே பாருங்க, யாழ்ப்பாணத்து பெனங்கிழங்கு. யாழ்ப்பாணத்து பெனங்கிழங்கு கூட எங்களுடைய கீழ் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. மறக்காம வாங்க. இங்கே பாருங்க, பெனங்கிழங்கு எல்லாமே இருக்குது. இங்கே இந்த கத்தரிக்காய் இப்போ முக்கியமாக காட்டுங்க, என்ன காட்டுங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித விதமான மரக்கறிகள். இங்கே பாருங்க, இந்த கத்தரிக்காயெல்லாம் நீங்கள் எங்கேயாச்சும் யாழ்ப்பாணத்தில் பார்த்துருக்கிறீங்களா? ஆ, நீட்டு கத்திரிக்காய். ஆனால் இப்படியான கத்திரிக்காய் எல்லாமே இருக்குது. ஓகே வாங்க, அப்படியே சுற்றி பார்ப்போம். இந்த பாருங்க, இதுக்கு என்ன பூசணிக்காவா? இது என்ன கிரிக்கி கிக்கிரி. ஆ, இந்த பாருங்க கிக்கிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா கிக்கிரி. ஆ பாருங்க, இங்கே வித்தியாச வித்தியாசமான மரக்கறிகள் எல்லாமே நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம், பார்க்கலாம், வாங்கலாம். அரிசி ஐட்டங்கள் இங்கே பாருங்க எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நிப்புனி சம்பா வந்து இருநூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ. அது மாதிரி கீரி சம்பா இருநூற்றி அறுபது ரூபா. இது என்ன ரத்ன கீரி சம்பா, இதுக்கு வந்து எல்லாம் இருநூற்றி அறுபது ரூபா தான் ஒரு கிலோ. இருநூற்றி அறுபது ரூபா, அஞ்சு கிலோ பேக் இருக்குது பாருங்க. ஓகே ராவலே, அப்போ சந்தோஷமாக இருக்குது. அப்போ நாங்கள் வந்து களைச்சிட்டோம். நீ கொஞ்சம் சாப்பிடுவோம் என்ன, ஜூஸ்கள் இதை கொஞ்சம் குடிப்போம் வாங்க. அந்த ஜூஸ் எல்லாம் பண்ணி தர்றது இன்னும் கொஞ்சம் வேற பண்ணி தர போகிறேன்.
வேற தான் போறேன். பெரிய பெரிய யூடியூபர் எல்லாம் வந்து.
இங்கே பாருங்கப்பா.